السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மிகப்பெரிய அருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட ஆயாத்துகளுக்கு இடையே வல்ல ரஹ்மான் தன்னுடைய உயர்வான நிலைகளை சொல்கிறான்.
திருக்குர்ஆன் மாத்திரமல்ல, வேதங்களிலெல்லாம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம் அவனை புகழ்வது. தன்னை புகழ்ந்து அவன் அருளைய வசனங்கள் நிறைய இருக்கும். திருக்குர்ஆனின் துவக்கமே சூரத்துல் ஃபாத்திஹா, அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. வாழ்க்கையில் எதை துவங்கினாலும் பிஸ்மில்லா, அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமான என் ரப்பின் அல்லாவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். நான் எப்போதும் அவனை புகழ்வது அவனுக்கு பிரியம், தன்னைத்தானே புகழ்வதும் அவனுக்கு பிரியம். புகழ் அவனுக்கு சொந்தம். எனவேதான் நான் தான் பெருமைக்குரியவன் என்றான். அல் கிப்ரியாவு ரிதாயி, பெருமைதான் என் ஆடை என்றான். ஏன்? நான் எப்போதும் பெருமைப்படுத்தப்பட வேண்டும். அவன்தான் அக்பர். அக்பர் என்றால் மிகப்பெரியவன். பெருமைக்கு நான் சொந்தக்காரன். நான் எப்போதும் அல்லாஹு அக்பர், அவனே பெரியவன். அவனுக்கு முன்னால் யாரு பெரியவன்? அவனுக்கு முன்னால் வேறு யாரு பெரியவர்கள் இல்லை. அவன் பெருமைக்குரியவன். பெருமை என் ஆடை என்றான். பெருமை என் ஆடை. யாராவது என் ஆடையை எடுக்க நினைத்தால் நான் அவரோடு போரிடுவேன் என்கிறான், விடமாட்டேன் என்கிறான். பெருமை நீ எடுக்கக்கூடாது, உனக்கல்ல பெருமை, பெருமையெல்லாம் எனக்கு என்றான் அல்லாஹ். ஏன்? அவனுக்கு புகழ் பிரியம். அவனை பாராட்டி சொன்ன வசனங்களில், இன்று ஓதப்பட்ட அற்புதமான வசனங்களில் அவன் யார் என்று தன்னை அறிமுகப்படுத்தி பேசுவான். திருக்குர்ஆனிலே பல்வேறு வசனங்களில் பேசும் ரப்புல் ஆலமீன் இன்று சொன்னான், ஹுவ யுப்தி வ யுஈத். அவன் யாரு தெரியுமா? ஆரம்பமாக யாருமே இல்லாத போது எல்லாவற்றையும் படைத்தான். அவன் படைப்பதற்கு என்று எந்த ஒரு முன்மாதிரியும் இல்லை, ஒரு மாடல் வைத்து படைக்கவில்லை. அவனுக்கு பெயர் பதி உஸ்ஸமாவாத்தி வல்லார், வானம் பூமியை முன்மாடல் இல்லாமல் படைத்தவன். உலகத்தில் எந்த மனிதனுக்கும் அந்த சக்தி இல்லை. ஒரு கட்டிடத்தை கட்ட வேண்டும் என்று கட்டிடக்கலை நிபுணரை கூப்பிட்டால் அவர் முதலில் ஒரு மேப்பு வரைவார். வரைந்து அது மாடலே அவர் கட்டித் தருவார். பள்ளிவாசலா ஒரு ரோல் மாடலான இன்னொரு பள்ளியை காட்ட வேண்டும். ஒரு மனாராவுக்கு கூட மாடல் தேவைப்படும். மாடல் இல்லாமல் மனிதன் எந்த ஒன்றையும் படைப்பதில்லை. ஒரு பேனாவை படைப்பதற்கு அதற்கு ஒரு இன்னொரு மாடல் இருக்கும். அன்பர்களே, அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவான். பதி உஸ்ஸமாவாத்தி வல்லர், வானம் பூமியை முன்மாடல் இல்லாமல் படைத்தான்.
எந்த ஒரு முன் அது போன்ற ஒரு மாடலை வச்சு அல்லாஹ் படைக்கிறது இல்லை. அவன் அத்தனை மகத்தானவன். அவனுடைய படைப்பில் நாம் பாடம் படித்துதான் நாம் மற்றதை படைக்கிறோம் என்று சொன்னான். அவன் ஹுவ யுப்திஉ, ஆரம்பமாக அத்தனையையும் அவனே படைத்தவன், அவனே துவக்கம் செய்தவன். அவன்தான் ஹுவ யுப்திஉ யுஈத், மீண்டும் எல்லோரையும் மீட்டு எடுப்பான். துவக்கமாக படைத்தவன் மீட்டு எடுப்பதா பெரிய வேலை என்று கேட்டான். உன்னை படைக்கிறது கஷ்டமா, படைச்சதை உடைச்சிட்டு புதுப்பிக்கிறது கஷ்டமா? உன்னை படைச்சிட்டேன், உன்னை அழிச்சிட்டு மீண்டும் உன்னை படைப்பேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு அந்த தொடரில் தான் சொன்னான், வஹுவல் கஃபூர், அவனே மன்னிப்பாளன். அவன் மன்னிப்பாளன். அவனுக்கு ஒரு பெயர் இருக்கிறது, மன்னிக்கிறவன் என்று. தன்னை அழகுபடுத்தி பேசுகிறான். மன்னிப்பாளன் என்பதோடு நிறுத்தவில்லை, அங்கே இன்னொரு ஜாயிண்ட கொடுக்கிறான். நான் மன்னிப்பவன், எத்தனை பெரிய பாவிகளையும் நான் மன்னிப்பேன். நான் மன்னித்தால் யாரும் காரணம் கேட்க முடியாது. அந்த ஆயத்தின் தொடரில் அல்லாஹ் சொல்வான், ஃபஅலுல் லிமா யுரீத், நான் நாடியதையெல்லாம் செய்வேன், நினைத்ததையெல்லாம் முடிப்பேன். ஏன் அப்படி? என்னிடத்தில் யாரும் கேட்க முடியாது. லா யஸ்அல் அம்மா யஃபால், அல்லாஹ்விடத்துல ஏன் செய்தாய், எதுக்கு செய்த, அவன்கிட்ட போய் யாரும் கேட்க முடியாது. அவன் எல்லார்ட்டையும் கேட்பான். வஹும் யுஸ்அலூன், அவங்க கேட்கப்படுவார்கள், நீ ஏன் இப்படி நடந்தாய்? ஆனா அவன்கிட்ட கேட்க முடியுமா யாரும்? அவன் மன்னிப்பாளன். யாரை? பெரும்பாவியையும் மன்னிப்பான், பெரும்பாவியையும் மன்னிப்பான், ஒதுக்கப்பட்டவர்களை மன்னிப்பான், ஓரம் கட்டப்பட்டவர்களை மன்னிப்பான். கலீமுல்லா மூசா நபி அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு சொன்னான், நபியே, அங்கே என் ஹபீப், என் நேசன் ஒருவன் மரணித்திருக்கிறான், நீங்கள் செல்லுங்கள், அவன் ஜனாசாவை அழகுபடுத்துங்கள், நீங்கள் அவனை குளிப்பாட்டுங்கள், கஃனிடுங்கள், தொழ வையுங்கள். என் நேசன் ஒரு ஹபீபை அல்லாஹ் கலீமுல்லாவை கூப்பிட்டு அவரை நீங்கள் போய் பார்த்து செய்யுங்கள் என்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்ன ஊருக்கு வந்து விசாரிக்கிறார்கள், இங்கே அல்லாஹ்வின் நேசர் யாரும் மரணித்தாரா? அல்லாஹ்வின் நேசர் யாரும் மரணித்திருக்கிறார்களா? இல்லை, இங்க யாரும் அப்படி மரணிக்கலையே. இந்த ஊரு தான் அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், அங்க யாரும் அப்படி இல்லை. மக்கள்கிட்ட பரவலா கேட்ட போது சொன்னாங்க, இங்க ரொம்ப மோசமான ஒருத்தன் மௌத்தா போனாரு, ரொம்ப மோசமானவர், அவர் தப்பான வாழ்க்கை, ஒருத்தட்டையும் சரியா நடக்கல, நாங்க யாரும் அவர் ஒரு பெரிய பாவிங்கிறதுனால அந்த ஜனாசாவை குளிப்பாட்டாம கொல்லாம தோல்ல சுருட்டி கொண்டு காட்டுல போட்டுட்டோம்டாங்க.
பாவி, மாபாவி, மக்களால் ஏற்கப்படாத பாவி. அவருடைய பாடியை கூட நாங்க வச்சுக்க விரும்பல, சுருட்டி கொண்டு போய் வீசி விட்டு வந்து விட்டோம். அல்லாஹ்வின் நேசரெல்லாம் இங்கே யாரும் மரணிக்கவில்லை என்று சொன்ன போது யார் அந்த பாடி எங்கே கேட்கிறாங்க. அந்த இடத்தை காட்டுறாங்க. நபி வந்து பார்க்கறாங்க, இந்த மக்கள் சுருட்டி வீசி இருக்காங்க. அல்லாட்ட சொன்னாங்க, ரப்பே இப்படி ஒரு பாடி தான் அங்க இருக்குதே தவிர ஒரு நேசர் யாரும் இல்லை. அவர் தாம்பா என் நேசர் என்றான் அல்லாஹ். அவர்தான் என் நேசர். அத்தனை மக்களும் ஒதுக்கிய போது, பாவி என்று உதாசீனப்படுத்திய போது, தொலை வைக்க கூட நீ தகுதியில்லை என்று சொன்ன போது, உன்னை நாங்கள் தூக்கி சுமப்பது கூட பாவம் என்று கருதி தூக்கி வீசிய போது அல்லாஹ் சொன்னான், அவர் என் ஹபீபு என்றான். ஒஹுவல் கஃபூர், அவன் மன்னிப்பவன். கலீமுல்லா குளிப்பாட்டுகிறார்கள், எடுக்கிறார்கள், நிற்கிறார்கள். மக்கள் ஊரினுடைய திசைகளில் நின்று பார்த்து அல்லாஹுடைய நபி அந்த பாடியை தூக்கி கழுக, குளிப்பாட்ட, தொழுக, என்ன ஆச்சரியம்! மக்கள் எல்லாம் ஓடி வந்து பின்னால நின்றாங்க. எந்த மக்கள் ஒதுக்கினார்களோ, உதாசீனப்படுத்தினார்களோ, தூக்கினார்களோ, வீசினார்களோ, அத்தனை பேரும் பின்னால் வந்து நிற்கிறார்கள். ஏன் நபியை தொலை வைக்கிறார்கள் என்றால் அல்லாட்ட கேட்டாங்க, ரப்பே என்ன காரணம் இத்தனை பேரும் ஒதுக்கியதற்கு பின்னால் நீ அவரை தேர்ந்தெடுத்தாய், அதுதான் காரணம் என்றான் அல்லாஹ். எல்லாரும் தூக்கி வீச வந்த போது, அவர் மரணிக்கும் போது அவர் சொன்னார், ரப்பே இப்போது யாரிடத்திலும் எனக்கு நல்ல பெயர் இல்லை, யாரும் என்னை மதிக்க மாட்டார்கள், என்னை கேவலப்படுத்தி விடுவார்கள், ஆனால் நான் கெட்டவன், நான் பாவி, எனக்கு ரப்பாகிய நீ மன்னிப்பாளன் என்றார். நான் பாவி, இவர்கள்ட்ட போய் நீங்க மன்னிச்சிருங்கன்னா மன்னிக்க மாட்டார்கள், தூக்கி வீசுவார்கள். ஆனால் எனக்கு ஒன்றுதான் தெரியும், நீ என் ரப்புன் கஃபூர், நீ மன்னிக்கும் ரப்பு அல்லாஹ் என்றார். அவரை மன்னிச்சிட்டேன். அடுத்து சொல்றான் பாருங்க, ஓஹுவல் கஃபூருல் வதூத். நம்ம வாழ்க்கையில ஒரு பழக்கம், ரொம்ப மீறி வரம்பு மீறி நம்மகிட்ட தப்பு பண்ணி அதுக்கு அடுத்து அவர் வந்து மன்னிச்சுக்கங்கன்னு கெஞ்சினா, சரி போ என்னமா அப்படி நன்னாத, மன்னிச்சிருவோம். ரொம்ப கூர்ணபட்சமா பல பெரிய மனிதர்கள் அவங்களுடைய தகுதி மன்னிச்சிருவாங்க. ஆனால் அல்லாஹ் சொன்னான், நான் மன்னிப்பேன், பின்பு அவரை என் நண்பனாக நேசனாக ஆக்கி நட்பு கொள்வேன், அன்பு காட்டுவேன். நம்மகிட்ட அது முடியாது.
அதனால அந்த சிபத்தை சேர்த்து சொல்றான். குர்ஆன்ல ஒவ்வொரு வார்த்தையோடு இன்னொரு வார்த்தை பின்னுவதும் பிணைவதிலும் எத்தனை பொருள். கஃபூர் என்று சொன்ன அல்லாஹ் வதூத் என்றான். நான் மன்னிப்பவனும் அன்பு காட்டுபவனும். மன்னிப்பதோடு நிறுத்துவதில்லை, என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டவர்களை மன்னித்து அன்பும் காட்டுவேன். மனிதனின் தன்மை மன்னிப்பதே யோசிப்பான். ஒரு கால் பெருமனசு வைத்து மன்னித்தாலும் அதுக்கு பின்னால் அன்பெல்லாம் காட்ட மாட்டான். அல்லாஹ்வின் தன்மை மன்னிப்பேன், வதூத் அன்பு காட்டுவேன். பாருங்கள், மாபாவியை மக்களால் உதாசீனப்படுத்தப்பட்டு தூக்கி வீசப்படும் போது அவர் மரணம் ஆகும் போது சொல்கிறார், இவர்கள் என்னை கேவலப்படுத்துவார்கள் ரப்பே, நான் போய் மன்னிப்பு கேட்கிற இடத்துல இல்ல, கேட்டாலும் அவங்க மன்னிக்க போறது இல்லை, ஆனால் எனக்கு ரப்புன் கஃபூர், மன்னிக்கிற ரப்பு நீ இருக்கிறாயின்னு சொல்லி மௌத்தா போயிட்டாரு. அவரை நான் மன்னிச்சிட்டு என் நேசனாக்கி விட்டேன். எங்க கொண்டு விட்டான்? ஒரு நபியை கொண்டு போய் ஜனாசா தொலை வைக்க வைக்கிறான் அல்லாஹ். வஹுவல் கஃபூருல் வதூத். நான் ரொம்ப அந்த ஆயத்தை சிந்திப்பேன். அல்லாஹ் மன்னிப்பாளன் என்று சொல்றான். அவன் மன்னிக்கிறது என்பதே அதிகமாக பாவிகள் தான் மன்னிக்கப்படுகிறார்கள். சாலிஹீன்களை மன்னிக்கிறது ஒண்ணு இருக்குது, பாவிகள் தான் பெரும்பாலும் மன்னிக்கப்படும் இடத்தில் மன்னிப்புக்காக காத்திருப்பார்கள். மன்னிப்பவன் என்று சொல்லும் அந்த இடத்தில் அதன் தொடருக்குள்ளே அல்லாஹ் இணைத்து கொண்ட வார்த்தை வதூத், அன்பு காட்டுபவன். என்ன அழகு அந்த ஆயத்துக்குள்ளே. அது எப்படி மன்னிப்பும் அன்பும்? ஆம், குற்றவாளி குற்றவாளியாக இருக்கிற போது அவன் திருந்த வேண்டும் என்று அவனை சுற்றி இருப்பவர்கள் ஆசைப்பட்டிருக்கலாம். ஆயிரம் தடவை ஆசைப்பட்டிருக்கலாம். நான் ஆயிரத்தை ஆயிரமாக பெருக்கி ஆசைப்பட்டேன். அவன் தவறு செய்த போது அவனை சுற்றி இருப்பவர்கள் அவன் திருந்தணும்னு ஆசைப்படலாம். ஆயிரம் தடவை கூட ஆசைப்பட்டிருக்கலாம். அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன தெரியுமா? ஆசை என்ன தெரியுமா? ஆயிரம் தடவை கூட இவன் திருந்தன்மேன்னு ஆசைப்பட்டிருக்கலாம். அந்த ஆயிரத்தை ஆயிரமாக பெருக்கி நான் ஆசைப்பட்டு அவன் திருந்தணும். என் அடியான் திருந்தி வரமாட்டானா? மன்னிப்பு கேட்க மாட்டானா? நான் நான் கஃபூர் இருக்கிறேனே, மன்னிக்கிறவன். அவன் மன்னித்த பின்னால் அவன் என் கிட்ட வந்து விட்டான் என்றால் அவனை நான் அன்பனாகவே ஆக்கிக் கொள்கிறேன். அந்த வார்த்தையை இணைத்தான். அற்புதமான அவனுடைய புகழை பேசும் திருக்குர்ஆனின் பல்வேறு வசனங்களில் இன்று ஓதப்பட்ட இந்த வசனம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய நிறைவை தருகிறது. மன்னிக்கும் ரப்பு நமக்கு இருக்கிறான். அவன் மன்னிப்பதோடு நிறுத்துவதில்லை, பின்பு நம்மை அவன் அன்பனாகவும் ஆக்கி நேசிக்கிறவனாகவும் இருப்பான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அவன் அன்புக்கும் நம்மை தேர்ந்தெடுப்பானாக. அவனால் மன்னிக்கப்படும் வாழ்க்கையையும் தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவையும் ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.